இது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, முதுகலை ஆசிரியர்களையோ தமிழாசிரியர்களையோ கல்லூரி பேராசிரியர்கள் மதிக்கவே மாட்டார்கள். ஆனால் இவர் த குமரி தமிழ்ச்சங்கம் என்ற அமைப்பினை தொடங்கி இந்த பகுதியிலெல்லாம் நடத்தினார். மேற்கு பகுதியிலே குமரி மேற்கு மாவட்ட தமிழ்ச்சங்கம் என்ற அதனுடைய கிளையை தொடங்கி மார்த்தாண்டத்திலே அதனுடைய அமைப்பாளராக என்னை போட்டு நான் பணியாற்றி கொண்டிருந்த விளிம்பு பத்திரிகை அலுவலகத்திலே கூட்டத்தை நடத்தினார். மார்த்தாண்டம் நேசமணி நினைவு கிறிஸ்தவ கல்லூரியிலே தமிழ் துறையில் பதினொன்று பேராசிரியர்கள் இருந்தார்கள். அந்த பதினொன்று பேராசிரியர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, இன்றைய பேராசிரியர்களை போன்றவர்கள் அல்ல. நடமாடும் நூலகம் என்று போற்றப்பட்ட நடமாடும் நூலகம் என்ற பட்டத்தை அவருக்கு நான் தான் வழங்கினேன். கவிஞர் ஆதவன் அவர்களே, இந்த பட்டத்தை நான் தான் வழங்கினேன், நீங்கள் கூட உங்கள் புத்தகத்தில் பதிவு பண்ணலை. அப்படி அந்த விழாவிலே அவர் சொன்னார். என்னை பாராட்டினார்கள், நடமாடும் நூலகம் என்ற பட்டத்தை தந்தார்கள், என்னுடைய நூலை வெளியிட்டார்கள், வாழ்த்து மடல் படித்தார்கள். என் வாழ்க்கையிலே என்னுடைய திருமணத்தின் போது நான் வெட்கப்பட்டேன், கூச்சப்பட்டேன். இரண்டாவது தடவையாக முளங்குழி பா. லாசர் இந்த முளங்குழி முத்தமிழ் கலைமன்ற விழாவிலே இப்படி நடத்திய காரணத்தால் நான் இரண்டாவது முறையாக கூச்சப்படுகிறேன் என்று சொன்னார். அந்த நடமாடும் நூலகம் பேராசிரியர் தியாகசுவாமி, தமிழ் கூறும் நல்லுலகத்திலே தனக்கு நிகரான பேச்சாளர் எழுத்தாளர் இல்லை என்று புகழ்பெற்ற சாமுவேல் தாசன், தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த கிறிஸ்தவ எழுத்தாளர் என்று போற்றப்பட்ட ஐசக் அருமராஜன், ராஜதாஸ், மார்ஷல் நேசமணியுடைய மருமகன் தேவதாசன் உள்ளிட்ட பதினொன்று பேராசிரியர்களும் அதிலே உறுப்பினராக சேர்ந்து இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு மிகச்சிறந்த மரியாதையை இவருக்கு கொடுத்தார்கள். இவர் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக விளங்கினார். தமிழகத்திலே இவருக்கு தெரியாத தலைவர்களே கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பச்சைமால் என்று சொன்னால் அது புலவர் கு. பச்சைமால் அவர்களை தான் சேரும். ஒரு அமைச்சர் பச்சைமால் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இருந்தார். ஆனாலும் பச்சைமால் என்று சொன்னால் அது புலவர் கு. பச்சைமாலா என்று தான் கேட்டார்களே தவிர அமைச்சர் பச்சைமாலா என்று கேட்கவில்லை. தமிழாசிரியராக பணியாற்றிய நான் தலைமை ஆசிரியராக பணி உயர்வு பெற்றேன். ரொம்ப சந்தோஷமாக முதல் கூட்டத்துக்கு போனேன். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கூட்டத்தை நடத்துகிறார். ரொம்ப மரியாதையா நானும் தலைமை ஆசிரியராக மாறிவிட்டேனே என்று பெருமையோடு போயிருந்தால் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் என்ன பேசினார் தெரியுமா? தலைமை ஆசிரியராக மாறுவதற்கு தமிழாசிரியர்களுக்கு தகுதி இல்லை, அவர்கள் சிறப்பாக செயல்பட மாட்டார்கள், அப்படி பலர் சொல்கிறார்கள் என்று சொன்னார். எனக்கு மிகப்பெரிய வெட்கம் ஆகிவிட்டது. எழும்பி நின்று கேள்வி கேட்போமா என்று தோன்றியது. ஏனென்றால் அப்போது தமிழாசிரியர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் நான் தான். பதினாறு ஆண்டுகள் கன்னியாகுமரி மாவட்ட தமிழாசிரியர் கழக தலைவராக பணியாற்றினேன். இருந்தாலும் முதல் கூட்டத்திலே போய் கேட்க எனக்கு தைரியம் வரவில்லை.
இல்லை. கடவுளே என்ன செய்வது என்ற நேரத்தில் பச்சைமால் நினைவு வந்தது. படார்னு செல்போனை எடுத்து பச்சைமால் அவருக்கு ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணி, ஐயா என்ன தம்பி எங்கே இருக்கே அப்படின்னு கேட்டார். இப்படி கூட்டத்தில் இருக்கேன், ஹெட்மாஸ்டர் மீட்டிங், இங்கே சிஓ இப்படி பேசுகிறார், நீங்கள் கேட்கணும், இப்போது அவர் மைக்கில் பேசிகிட்டு இருக்காரு, அதனால் பேசி முடிச்சோன்னா உங்களுக்கு நான் தகவல் தருவேன், நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னேன். சரி தம்பி, அவர் பேசி முடிச்சோன்னா அவருக்கு நம்பரை தந்துட்டு நீ சொல்லு என்று சொன்னார். அவர் சிஓ பேசி முடித்து விட்டு அங்கே அமர்ந்தார். நான் படாருன்னு அவருடைய நம்பரை கொடுத்தேன். கொடுத்தோன்னே இவர் படார் என்று அவருக்கு போன் பண்ணார். வேறொருவர் பேசி கொண்டு நின்றார். பேசிக்கொண்டு அவர் சொன்னார், நீங்க இப்படி எங்களுடைய தமிழ் மொழியினையும் தமிழாசிரியர்களையும் இகழ்ந்து பேசுகிறீர்கள். குமரி தந்தை மாவீரர் மார்ஷல் நேசமணி, நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் தமிழ்நாட்டோடு இணைய வேண்டும் என்பதற்காக மிகுதியாக போராட்டம் நடத்தித்தான் சேர்ந்தோம். தமிழாசிரியரை இகழ்ந்து பேசுவது சரியில்லை, நீங்க உடனே மன்னிப்பு கேட்கணும். கேட்கவில்லை என்றால் இன்று சாயங்காலமே நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று சொன்ன உடனே பேசிக்கொண்டு நின்றவரை நீங்க கொஞ்சம் நில்லு அப்படின்ட்டு நான் இப்படி சொன்னேன், என்கிட்ட அப்படி சில சொன்னாங்க, அதனால் அறியாமல் பேசுகிறேன், நான் தமிழை இகழவில்லை, தமிழாசிரியர்களை குறைவாக பேசவில்லை என்று சொல்லி அந்த இடத்திலே மன்னிப்பு கேட்க வைத்த மாபெரும் மகத்தான மனிதர் தான் புலவர் கு. பச்சைமால் அவர்கள். எனவேதான் அவரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழக தமிழாசிரியர் கழகம் செயல்பட்டது. ஆனால் புலவர் கு. பச்சைமால் அவர்கள் தனி மனிதனாக நின்று கொண்டு குமரி மாவட்ட தமிழாசிரியர் கழகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஏராளமான தமிழாசிரியர்களை அதிலே உறுப்பினராக வைத்துக் கொண்டு தமிழ் தொண்டு கடைசி காலம் வரை புரிந்தார். சாதாரண தமிழாசிரியர், இடைநிலை ஆசிரியராக இருப்பார்கள். சில கேடெல்லாம் படித்து தமிழாசிரியர் வருவார்கள். தமிழிலே பெரிய புலமை ஆர்வமுடையவர்களாக இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை கூட கவிஞர்களாய், எழுத்தாளர்களாய், பேச்சாளர்களாய் மிகச்சிறந்த மனிதர்களாக மாற்றினார். புலவர் வே செல்லம் என்று ஒருவர் இருந்தார், குருந்தங்கோட்டை சேர்ந்தவர். அவர் மிகப்பெரிய பேச்சாளர் இல்லை, மிகப்பெரிய எழுத்தாளர் இல்லை, ஆனால் தமிழாசிரியர். இந்த புலவர் கு. பச்சைமால் அவர்களோடு சேர்ந்தார். பின்னாளிலே பல நூல்களை எழுதினார். மிகப்பெரிய பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக மாறினார். பூவோடு சேர்ந்த நாரும் மணம் வரும் என்பது போல பச்சைமால் அவர்களோடு சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய புகழ் பெற்றார்கள். அவர் எங்க போனாலும் பத்து தமிழாசிரியர்கள் உடன் செல்வார்கள். அவர் எங்கே போனாலும் பத்து தமிழறிஞர்கள் உடன் செல்வார்கள். அந்த மேற்கு பகுதிக்கு வந்தா எனக்கு தகவல் தருவார், நானும் அவரோடு செல்வேன். மலை குலைந்தாலும் நிலை குலையா மன உறுதி படைத்தவர். எந்த அதிகாரத்திலே இருந்தாலும் அவர்களை பற்றி பயப்பட மாட்டார். இந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி எங்கள் பகுதியிலே வந்து தேர்தலிலே போட்டியிட்டார். போட்டியிட்ட நேரத்தில் அவர் சொன்னார், நான் கவிமணியுடைய பேத்தி அப்படின்னு. உன்னை பச்சைமால் அவர்கள் என்ன கேட்டார், எப்படின்னு. கட்டாயம் வெற்றி பெறுவார்கள். ஒரு ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள். எப்படி? அவங்க கவிமணிக்கு பேத்தி அல்லவான்னு. உடனே அவர் படார் என்று என்னை பார்த்து கேட்டார், கவிமணிக்கு பிள்ளைகளே இல்லை அப்படின்னா இவ எப்படி அவருக்கு பேத்தியா இருப்பா அப்படின்னு. ஆக அந்த உண்மையை முதன் முதலாக வெளி உலகுக்கு சொன்னவர் பச்சைமால் அவர்கள். அந்த அம்மா ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற உடனே ஒரு பெரிய ஆணவம் வந்து விட்டது. சொன்னார், சொன்னாங்க, கன்னியாகுமரி மாவட்டம் கேரளத்தோடு இணைந்திருந்தால் இதைவிட நன்றாக இருக்கும் என்று. உடனே தமிழ் அமைப்புகள் எல்லாம் பொங்கி எழுந்தன. இதற்காகவா போராட்டம் நடத்தினோம்? இதற்காகவா நாங்கள் பல உயிர்களை தியாகம் செய்தோம்? முப்பத்தேழு உயிர்களை தியாகம் செய்து போராட்டம் நடத்தி அல்லவா விடுதலை பெற்றோம். ஏராளமான தியாகிகள் அடிபட்டார்கள். அந்த மொழிப்போர் தியாகிகளிலே என்னுடைய அப்பா ஒருவர், அவர் அடிபட்டார் அடிபட்டார். ஆனால் அந்த பதிவேடுகளிலே அவருடைய பெயர் இல்லை. எனவே அவருக்கு உதவி பணம் இல்லை. அந்த உணர்வு தான் எனக்கு வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த அம்மா சொன்னாங்க, கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவோடு இணைந்திருந்தால் இதைவிட சிறப்பாக இருந்திருக்கும் என்று சொன்னார். பச்சைமால் அவர்கள் பொங்கி எழுந்தார்கள். நாகர்கோவிலே ஒரு கூட்டத்தை போட்டார்கள். பொன்னீலன் அவர்களை அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்க வைத்தார்கள். வைத்துவிட்டு இந்த எம்எல்ஏ அழைத்து வந்தார்கள். நீ எப்படி இப்படி சொல்லலாம்? இது மிகப்பெரிய தவறு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் எல்லாம் மிகவும் வேதனைப்பட்டிருக்கிறார்கள். விளவங்கோடு தொகுதியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் பொங்கி எழுந்து விட்டார்கள். இனி நீங்க அங்க போனா உங்களுக்கு பிரச்சனை வரும் என்று சொல்ல நேரத்தில் வேறு வழி இல்லாத அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற விஜயதரணி மன்னிப்பு கேட்டார். நான் சொன்னது தப்பு, என்னை மன்னித்து விடுங்கள் என்று. ஆக அதிகாரத்துடைய உச்சகட்டத்திலே இருந்தவர், யாரையுமே மதிக்காத ஒரு சட்டமன்ற உறுப்பினரையே அழைத்து வந்து மன்னிப்பு கேட்க வைத்த மாபெரும் தமிழறிஞர் இந்த பச்சைமால் அவர்கள். அந்த காலத்திலே புலவர்கள் சொல்ல சொல்வார்கள், துறவிக்கு வேந்தன் துரும்பு, புலவர்களுக்கு வேந்தன் துரும்பு. கம்பர் கூட சோழ மன்னனை பார்த்து எனக்கு கீழாகத்தான் நீ இருக்கிறீர் என்று சொன்னார். அதுபோல் எந்த அதிகாரத்துக்கும் ஆணவத்துக்கும் கட்டுப்படாத மிகப்பெரிய மன மிகப்பெரிய மனிதராக இருந்தார். பழ நெடுமாறன் ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர். இங்கே நாகர்கோவிலில் நாகராஜ திடல் பக்கத்திலே இருக்கின்ற மண்டபத்திலே மூன்று நாட்கள் ஒரு முகாமை நடத்துவதற்கு பச்சைமால் அவர்களோடு ஏற்பாடு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லோரையும் அழைத்தார். அதில் நம்ம ஆதவன் அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே அதை நடத்துவதற்கு துணை புரிந்தார். நிறைய பேர் வந்தாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்தார்கள். தமிழகத்தில் உள்ள அத்தனை தமிழ் அறிஞர்களை அழைத்து வந்து மிகச்சிறந்த முறையிலே மூன்று நாட்கள் அந்த பயிற்சி முகாமை நடத்தினார். ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கையிலிருந்து அவர் செலவு பண்ணினார். அதற்காக அவர் வருத்தப்படவில்லை. அவருடைய மனைவி அவருக்கு துணை நின்றார். அவருடைய மனைவி துணை நின்ற காரணத்தினால்தான் அவருக்கு செயல்பட முடிந்தது. என்னோடு ஒருவர் பட்டிமன்றம் பேசினார். கல்யாணத்துக்கு வாழ்த்தரங்கம், வாழ்த்தரங்கம் என் தலைமையிலே நடந்தது. பிறகு ஒரு நாள் அவரை பட்டிமன்றத்திற்கு அழைத்தேன். அவர் சொன்னார், என் வாழ்க்கையில் உங்கள் கூட நிறைய பட்டிமன்றம் பேசினேன், ஆனால் கடைசியாக பேசினது என் கல்யாணத்துக்கு உங்களுக்கெல்லாம் நன்றி கூறுவதற்காக மைக்கை பிடித்தேன். அதோடு என்னுடைய மைக்கை பிடிக்கக்கூடிய சோலி முடிந்து போய்விட்டது. என்னுடைய மனைவி என்னை பேச விடவில்லை அதன் பிறகு என்று சொன்னார். நான் அதன் பிறகு இன்று வரை மைக்கை பிடிச்சதே இல்லை அப்படின்னு. ஆனால் நம்முடைய புலவர் பச்சைமால் அவருடைய மனைவி அவர்கள் இவருடைய எல்லா செயல்களுக்கும் மிகச்சிறந்த முறையிலே மிகச்சிறந்த தன்மை உடையவர்களாய் உதவி செய்தார். எனவே அவரால் தைரியமாக செயல்பட முடிந்தது. பல போராட்டங்களை நடத்தினார். தமிழுக்கு யார் தமிழை இகழ்ந்தாலும் சரி, தமிழுக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல் குரல் கேட்பது பச்சைமால் அவருடைய குரல் தான் முதன் முதலாக கேட்கும். இல்லையா தெய்வநாயக பெருமாள் அவர்களே? தமிழாலயம் என்ற அமைப்பை தொடங்கினார், தமிழ் சங்கத்தை தொடங்கினார். அது கிழக்கு மேற்கு ரெண்டு பகுதியிலேயும் தமிழ் சங்கத்தை தொடங்கினார். எல்லாவற்றுக்கும் மேலாக ரெண்டு தமிழ் புலவர்களை சேர்த்து வைத்தா, ஒரு இடத்துல சேர்த்து வச்சா அவர்களை சமாதானப்படுத்த மூணு போலீஸ்காரர்கள் வர வேண்டும் என்று சொல்வார். அவ்வளவு ஒற்றுமையானவர்கள் தமிழ் புலவர்கள். அப்படிப்பட்ட தமிழ் புலவர்கள் அமைத்த எழுபத்தி எட்டு இயக்கங்களை சேர்த்து கன்னியாகுமரி மாவட்டத்துள்ள எழுபத்தி எட்டு குமரி மாவட்டத்துள்ள எழுபத்தி எட்டு இலக்கிய மன்றங்களை சேர்த்து அதனுடைய கூட்டமைப்பை ஏற்படுத்தி பல ஆண்டுகள் தலைவராக இருந்து செயல்பட்ட மாபெரும் மனிதர் தான் பச்சைமால். அவருக்கு நிகராக யாராலும் செயல்பட முடியவில்லை. அவருக்கு நிகராக யாரும் அப்படிப்பட்ட அமைப்பை ஏற்படுத்தவில்லை. அதற்கு முன்னாலும் பலர் பாடுபட்டார்கள், முடியவில்லை. அதற்கு பின்னாலும் பலர் பாடுபட்டார்கள், முடியவில்லை. பச்சைமால் அவர்கள் ஒரே ஒருவர் தான் இதற்கு துணை புரிந்தார். வேற யாரும் பண்ணல. அந்த அமைப்புக்கு நான் துணைத் தலைவராக பல ஆண்டுகள் பணியாற்றி என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். பொதுவாக பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள் என்னை பிறர் பாராட்ட வேண்டும் என்பதை விரும்புவார்கள். சிலர் பணம் கொடுத்து கூட விருதினை வாங்குவார்கள். ஆனால் புலவர் பச்சைமால் அவர்களை உங்களுக்கு நாங்கள் பாராட்டு விழா நடத்துகிறோம், வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் முதல் வார்த்தையிலே சொல்வார், எனக்கு பாராட்டு வேண்டாம், எனக்கு விருது வேண்டாம், எனக்கு பதவி வேண்டாம், எனவே அப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்க நடத்தவே வேண்டாம், நான் வரமாட்டேன். உடனே சொல்வார்கள், சாதாரண என்னை நீங்கள் தான் பேச்சாளராக மாற்றினீர்கள், சாதாரண என்னை நீங்கள் தான் எழுத்தாளராக மாற்றினீர்கள், எனவே நாங்கள் மனமகிழ்ச்சியோடு உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறோம், நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன நேரத்திலெல்லாம் வேண்டவே வேண்டாம். புலவர் பச்சைமாலுக்கு அவர் செயல்படத் தொடங்கிய காலம் முதல் மரணம் அடைகின்ற காலம் வரை எந்த பாராட்டு விழாவும் நடந்ததே இல்லை, யாராலும் நடத்த முடியவில்லை. ஏனென்றால் எந்த பாராட்டு விழாவிலும் அவர் கலந்து கொள்ள ஆர்வமுடையவில்லை. ஏராளமான புத்தகங்கள் எழுதுவதற்கு இளம் எழுத்தாளர்களுக்கு அவர் உதவி புரிந்தார். ஏராளமான புத்தகங்களை அவர் வெளியிட்டார். ஏராளமான அறிவுரைகளை அவர் வழங்கினார். குளச்சல்ல குமரேசன் என்ற ஒரு காவல்துறை ஆய்வாளர் இருந்தார். அவர் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர். அவர் குப்பை கவிஞர் என்ற புனைப்பெயரிலே பல கவிதைகளை எழுதினார். ஒன்பது புத்தகங்களை எழுதினார். அந்த நூல்களை ஆய்வு செய்துதான் நான் எம்பில் பட்டம் வாங்கினேன். அந்த வெளியீட்டு விழாவுக்கு பச்சைமால் அவர்கள் வந்தார்கள், பேசினார்கள். பேசிவிட்டு சொன்னார், குப்பை கவிஞர் குளச்சல் குமரேசன் அவர்களே, நீங்கள் இப்படி எழுதினால் போதாது, பேசினால் போதாது, முத்தமிழ் சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்கள் என்று சொன்னார். அதுபோல் அந்த குளச்சல் குமரேசன் குளச்சல் முத்தமிழ் சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அவர் மரணமடைகின்ற காலம் வரை அதை அப்படியே நடத்தினார். பொதுவாக.